துணை ஜனாதிபதி வேட்பாளர் யார்? கார்கே இல்லத்தில் இந்தியா கூட்டணி தலைவர்கள் நாளை மீண்டும் ஆலோசனை. துணை குடியரசுத் தலைவர் பதவிக்கான வேட்பாளரை தேர்வு செய்வதற்காக இந்தியா கூட்டணி தலைவர்கள் ஆலோசனைக் கூட்டம் டெல்லியில் உள்ள காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே இல்லத்தில் இன்று நடைபெற்ற நிலையில் நாளை பகல் பன்னிரண்டு முப்பதுக்கு மீண்டும் ஆலோசனை நடைபெறவுள்ளது. துணை ஜனாதிபதியாக இருந்த ஜெகதீப் தன்கர் கடந்த மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி திடீரென தனது பதவியை ராஜினாமா செய்தார். தனது உடல்நிலை காரணமாக பதவி விலகுவதாக ஜனாதிபதிக்கு அவர் கடிதம் அனுப்பினார். அவரது ராஜினாமாவை ஜனாதிபதி திரௌபதி முர்முவும் ஏற்றுக்கொண்டார். இன்னும் இரண்டு ஆண்டுகள் பதவிக்காலம் இருந்த நிலையில் திடீரென ஜெகதீப் தன்கர் பதவி விலகியது பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியது. ஜெகதீப் தன்கர் ராஜினாமா செய்ததை தொடர்ந்து புதிய துணை ஜனாதிபதியை தேர்வு செய்வதற்கான ஆயத்த பணிகளை தேர்தல் ஆணையம் தொடங்கியது. அதன்படி புதிய துணை ஜனாதிபதி தேர்தல் செப்டம்பர் ஒன்பதாம் தேதி நடைபெறும் என தேர்தல் ஆணையம் அறிவித்தது. துணை ஜனாதிபதி தேர்தல் செப்டம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி நடைபெற உள்ள நிலையில் பாஜக தலைமையிலான என் டி ஏ கூட்டணி வேட்பாளராக சி பி ராதாகிருஷ்ணன் அறிவிக்கப்பட்டுள்ளார். நேற்று நடைபெற்ற ஆட்சி மன்ற குழு கூட்டத்தில் இந்த முடிவு எடுக்கப்பட்டது. துணை ஜனாதிபதி தேர்தலில் எதிர்க்கட்சிகள் சார்பில் பொது வேட்பாளரை நிறுத்த வேண்டும் என இந்தியா கூட்டணியைச் சேர்ந்த சில கட்சிகள் வலியுறுத்தியிருந்தன. இந்த நிலையில் துணை ஜனாதிபதி வேட்பாளர் யார் என்பது குறித்து இந்தியா கூட்டணி சார்பில் மாநிலங்களவை எதிர்க்கட்சித் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேயின் அலுவலகத்தில் இன்று காலை ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த நிலையில் இன்று மாலையும் கார்கே இல்லத்தில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் சி பி I am பொதுச் செயலாளர் M A Baby, DMK M P Kanimozhi, தேசியவாத காங்கிரஸ் தலைவர் சரத்பவார், சுப்ரியா சுலே, சமாஜ்வாதி கட்சியின் ராம்கோபால் யாதவ் உள்ளிட்டோர் பங்கேற்றுள்ளனர். இதில் யாரை துணை ஜனாதிபதி வேட்பாளராக நிறுத்துவது என்பது குறித்து விரிவாக ஆலோசனை நடத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மீண்டும் நாளை கார்கே வீட்டில் ஆலோசனை நடைபெறவுள்ளது. நாளை கார்கேவின் வீட்டில் மதியம் பன்னிரண்டு முப்பது மணிக்கு மீண்டும் ஆலோசனைக் கூட்டம் உள்ளது என்று T M C M P Derek O'Brien செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். நாளை நடைபெறும் ஆலோசனைக் கூட்டத்திற்கு பின்னர் வேட்பாளர் பெயர் அறிவிக்கப்பட வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. வேட்பு மனு தாக்கல் நிறைவடைவதற்கு இன்னும் மூன்று நாட்களே உள்ள நிலையில் இந்தியா கூட்டணி கட்சிகள் முழுவீச்சில் ஆலோசனை நடத்தி வருகின்றன. விரைவில் இந்தியா கூட்டணியின் வேட்பாளர் பெயர் அறிவிக்கப்படும் என தெரிகிறது. திருச்சி மாநிலங்களவை எம்பி திருச்சி சிவா பெயர் துணை குடியரசுத் தலைவர் தேர்தலுக்கான வேட்பாளர் பெயருக்கு பரிசீலனையில் உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பாஜக தரப்பில் ஒரு தமிழரை வேட்பாளராக அறிவித்த நிலையில் இந்தியா கூட்டணியும் பாஜகவுக்கு போட்டியாக தமிழரான திருச்சி சிவாவை களமிறக்க உள்ளதாக கூறப்படுகிறது. டெல்லியில் இன்று செய்தியாளர் சந்திப்பில் இதுகுறித்து திருச்சி சிவாவிடம் கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு பதிலளித்த அவர், அது எனக்கு தெரியாது, தலைவர்கள் முடிவு செய்வார்கள் என்று கூறினார்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள நியூஸ் டென் தமிழ் சேனலை பின்தொடருங்கள்.